Spiritual Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். என்கிட்ட வர நிறைய நண்பர்கள் கேட்குற விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னோட ராசிக்கு வந்து இந்த வருஷம் குரு பயிற்சி அமோகமான பலனை கொடுக்கும்னு சொல்கிறாங்க, சனி பயிற்சி நல்ல பலன் தரும்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் அந்த மாதிரி பெருசாக ஒன்றும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலை, எனக்கு பெரிய நல்ல விஷயங்கள் எதுவும் நடந்த மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு எனக்கு போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக சொல்லியிருந்தாங்க, நிறைய பாதிப்புகள் வரும்னாங்க. ஆனால் எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, ரொம்ப நார்மலாக தான் போச்சு லைஃபு, எப்பயும் மாதிரி நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல போனால் ஈவன் நல்லா இன்னும் பெட்டராகவே இருந்தேன் நான் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்டவங்க அப்படின்றப்ப வந்து அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து தான் ஜோதிடத்தை சந்தேக கேள்வி எழுப்புறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு எதுவும் நடக்கலையே அப்படின்ற மாதிரி கேட்க வராங்க. நான் வந்து எப்பயுமே வந்து என்கிட்ட வந்து என்னோட ராசி இந்த ராசி, என்னோட நட்சத்திரம் இந்த நட்சத்திரம், எனக்கு எப்படி இருக்குது இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி இந்த பொது பலன் கேட்பாங்க இல்லையா. நான் அவங்கள்ட்ட சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் கேட்குறது ஒரு ரெண்டு ஜோதிடத்தில் இருக்க ஒரு ரெண்டு பாயிண்ட்டை வச்சு கேட்குறீங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டை வச்சு பலன் சொல்கிறது உங்களுக்கு போதுமா, இல்லை மிச்சம் இருக்க 98 பாயிண்ட்டையும் பாயிண்ட்ஸையும் நம்ம சேர்த்து இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் சேர்த்து 100% உங்களுக்கான சரியான பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு கேட்பேன். ஆமாம், முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அப்போ உங்கள் ஜாதகத்தை கொண்டு வாங்கன்றதை நான் சொல்லுவேன். ஸோ ஜாதகம் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தவங்களுடைய ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு அந்த வருஷத்துக்குமான பலன்களை நம்ம வந்து சொல்லவே முடியும். ராசி நட்சத்திரம்ன்றது ஒரு ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். அதை தாண்டி மிச்சம் நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்குது. அது போக கோச்சாரப்படி சனி இங்கே வந்துட்டார், இந்த பலன் செய்வார், குரு இங்கே வந்திருக்காரு, இந்த பலன் செய்வார், இந்த ராசிக்கு இந்த பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதை விட ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காரு, சனி என்ன நிலையில இருக்காரு, இப்போ அவங்களோட தசாபுத்தி காலங்கள் எதுவும் இப்போ வந்திருக்கா, இல்லை அதை தாண்டி உங்களுக்கு யோகத்தை செய்கிற தசாபுத்தி காலங்கள்ல இருக்கீங்களா, இல்லை பாதகத்தை செய்கிற தசாபுத்தி காலங்கள்ல இருக்கீங்களா, இப்படின்றத நம்ம ஜாதக ரீதியாக உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை கணிச்சு தான் பலன் சொல்லவே முடியும். அங்கே சனி என்ன நிலையில இருக்கோ, குரு என்ன நிலையில இருக்கோ, ராகு என்ன நிலையில இருக்கோ, அதை பொறுத்து தான் உங்களுக்கு நல்ல பலன்களும் தீய பலன்களையும் நம்ம வந்து வரையறுக்க முடியும். அப்போ இந்த கோச்சார பலன்னா எதுக்கு அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் வரும். அது எதுக்குன்றதை நான் உங்களுக்கு சின்ன ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லிடுறேன். அதாவது 2020 வந்து நம்ம லாக்டவுன் கொரோனா வைரஸ் பிரச்சனைகள் வந்து உலகம் முழுக்கவே முடக்கி வைக்கப்பட்டது, லாக்டவுன் போடப்பட்டு இருந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டிலேயும் நடந்துச்சு, இந்தியாவிலேயும் இருந்தது. ஸோ அந்த நேரத்தில் எனக்கு 2020 அந்த நம்ம இதில் ஊரில் வந்து மார்ச்லேருந்து லாக்டவுன் ஸ்டார்ட் ஆச்சு. எனக்கு ஜனவரி பிப்ரவரியில் வந்து என்னோட நண்பர்கள் வந்து புது நிறுவனம் துவங்குறதுக்கு, வீடு பால் காய்ச்சல், வீடு கட்டி குடியேறதுக்கு, இந்த மாதிரியான ஒரு முக்கிய விஷயங்களுக்கு நாள் பார்த்து குறிச்சு கொடுங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்டு வந்தாங்க. ஸோ நான் அவங்களுக்கு வந்து நல்ல நேரம் குறித்து கொடுக்கணும் இல்லையா? அப்போ நல்ல நாள் நேரம் தேர்ந்தெடுத்து ஒரு லக்னம் போட்டோம் அப்படின்னம்னா அந்த லக்னத்துக்கு சுற்றி கிரக நிலைகள் நல்ல நிலையில் இருக்கணும். அதுக்கு தான் அப்போ இதை நம்ம கிரக நிலைகளை நம்ம ஆய்வு பண்ண வேண்டியிருக்கும். அதாவது இப்போ நம்ம இனி வரப்போகிற ஒரு சுபகாரியத்தை நிகழ்த்துறதுக்கு இப்போ இருக்க கிரக நிலைகளை நம்ம கணக்கில் எடுத்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல நேரத்தையும் நாளையும் சூஸ் பண்ணுறோம். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2020 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜனவரி பிப்ரவரி மந்த்லேருந்து கேட்குறவங்களுக்கு என்னால் வந்து நல்ல நாள் குறித்து கொடுக்க முடியல. ஏன்னா எந்த நிலையில போட்டாலும் அது ஒரு ஏதோ ஒரு பக்கம் வந்து நேரம் அமைய மாட்டேங்குது. ஒரு கிரக நிலையில வந்து பிரச்சனையிலேயே இருக்குது. நான் அப்போ என்னோட நண்பர், என்னோட வாடிக்கையாளர்கிட்ட நான் சொன்ன விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரக நிலைகள் வந்து சரியில்லை, கிட்டத்தட்ட அக்டோபர் வரைக்கும் அந்த மாதிரி நிலையில தான் இருக்குது. ஸோ அதனால் என்னால் வந்து உங்களுக்கான ஒரு நல்ல நேரத்தை கொடுக்க முடியல. அதனால் நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு நீங்கள் இந்த சந்தோஷமாக ஆரம்பிச்சுக்கோங்க. ஸோ என்னால் டைம் கொடுக்க முடியாது, மன்னிச்சுக்கங்கன்றதை நான் சொல்லியிருந்தேன். அவங்க என்ன இப்படி சொல்கிறாப்புல, நேரம் நல்லா ஒரு இவ்வளோ நம்ம ஒரு 3 மாதம் டைம்லாம் கொடுத்து என்கிட்ட கேட்டவங்களாம் இருக்காங்க. நீங்கள் மார்ச் வரைக்கும் டைம் எடுத்துங்க, பிப்ரவரி ஏப்ரல் வரைக்கும் டைம் எடுத்துக்கோங்க, அதுக்குள்ளே ஒரு நாள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டவங்களாம் இருக்காங்க. அப்படியுமே டைம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து கிரக நிலைகளை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அக்டோபர் வரைக்குமே எந்த லக்னமும் எந்த நேரத்தையும் பிடிச்சோம்னாலும் பிரச்சனைக்குரிய நேரமாக தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ தெரியாது எனக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த கொரோனா வந்து லாக்டவுன் அளவுக்கு போகும் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சது. கிரக நிலைகள் சரியில்லை, ஸோ அதனால் நம்ம அவங்களுக்கு வந்து நல்ல நேரம் கொடுக்க முடியல அப்படின்றது தான் அந்த அளவில் தான் யோசிச்சிருந்தோம். ஸோ அப்போ தான் அந்த லாக்டவுன்றது வந்தது. அப்போ நான் இன்கேஸ் நான் ஒரு வேளை யோசிச்சு பாருங்கள், நான் நடுவில் ஒரு நல்ல நாள் நேரத்தை நான் குறிச்சு கொடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த கோச்சாரப்படி இருக்க கிரக நிலைகள் வந்து சாதகமாக இல்லாதனால அவங்க தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தாலும் நான் கொடுத்த நேரத்தில் அவங்களால எதுவும் பண்ணியிருந்திருக்க முடியாது. ஸோ அப்போ தான் வந்து நம்ம அந்த கோச்சார கிரகங்களையும் நம்ம தனிப்பட்ட ஜாதகங்களையும் இணைச்சு பலன் சொல்ல முடியும், சொல்லணும். ஸோ அதுக்கு தான் கோச்சார கிரகங்கள் வந்து அவசியமே தவிர்த்து மித்தபடி தனிப்பட்ட ஒரு மனிதரோட வாழ்க்கை பலனை சொல்றதுக்கு இன்னைய கிரக நிலைகள் நம்ம பொது கிரக நிலைகளை பார்க்கக்கூடாது. தசாபுத்தி பலன்களை தான் பார்க்கணும், தசாபுத்தி நகர்வுகளை தான் பார்க்கணும், அதை வச்சு தான் பலன்கள் சொல்லணும். ஸோ இதுதான் வந்து ஜோதிடத்தில் இருக்க ஒரு முக்கியமான விஷயம். அது தவிர்த்து ஜென்ரலாக வந்து இந்த ராசிக்கான பலன் சொல்றது, கோச்சாரத்தில் குரு இங்கே இருக்காரு, சனி இங்கே இருக்காரு, ஸோ அதை வச்சு நான் பலன் சொல்றேன்னு சொல்றதெல்லாம் வந்து ஜோதிடத்து மேலே அவநம்பிக்கையை தான் மக்களுக்கு கொண்டு வரும். மக்களும் இதை தயவுசெய்து புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு உங்களோட செயல்களில் நீங்கள் செய்யப்படுற விஷயங்களில் ஒரு தெளிவு வேணும் அப்படின்னா ஒரு நல்ல ஜோதிடரை தேர்ந்தெடுத்து நீங்கள் அவங்கள்ட்ட போய் உங்கள் ஜாதகத்தோடு போய் நின்று உங்களுக்கான நல்ல பலனை கேட்டுக்கோங்க, சரியான பலனை கேட்டுக்கோங்க. நல்ல பலன்னு எதிர்பார்த்து போகாதீங்க. நம்ம ஜாதக வாழ்க்கைன்றது நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்தது தான். ஜோதிடர் என்ன சொல்லுவாரோ என்ன சொல்கிறாரோ, நேரம் இப்படி இருக்குது அப்படின்னா இப்படி இருக்கும், இந்த கஷ்டங்கள் இருக்கும், இதை கடந்து தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதை ஏற்றுக்கணும். அந்த மனப்பக்குவத்தை நீங்கள் வளர்த்துக்கங்க. ஜோதிடர்கள் கடவுள்கள் கிடையாது, சராசரி உங்களை மாதிரி நரை திரை மூப்புக்கு உட்பட்ட மனிதர்கள் தான். ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த இறைவன் கொடுத்த ஒரு கிஃப்ட் என்னன்னா, இந்த காலத்தை கணிக்கிற ஒரு ஞானத்தை கொடுத்துருக்காரு. ஸோ அவங்க அதை வச்சு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு இல்லை அப்படின்றத தான் சொல்ல முடியும். அவங்களால உங்களோட வாழ்க்கையை மாற்றவும் இல்லை உங்களோட வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ தடுக்கவோ முடியாது. சொல்ல தான் முடியும், இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி நடந்துக்கோங்க, இந்த ட்ராக்ல போகாதீங்க, இந்த ட்ராக்ல போங்க அப்படின்ற விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ண தான் முடியுமே தவிர்த்து அதை தாண்டி ஜோதிடர்னால ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜோதிடர் வந்து ரொம்ப திறமையானவன்னு சொல்கிறாங்க, நம்ம ஜாதகத்தை கொடுத்து ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் ஜாதகம் பார்க்கவே போவாங்க. அதனால வந்து உங்களுக்கும் நேரம் விரயம், ஜோதிடருக்கும் நேரம் விரயம், யாருக்கும் அது பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம்தான். ஏன்னா ஜோதிடர் ஆய்வு பண்ணுறது உங்களுக்கு என்ன சொல்றது, அதாவது அது ஒரு தனி டிபேட். ஒரு ஆய்வுக்கு வாங்கன்னு சொல்லிட்டே போய் உட்காந்து நீங்கள் அவரோட சேர்ந்து ஒரு கலந்துரையாடல் பண்ணலாம், அது தப்பு கிடையாது. அதை தாண்டிட்டு அவர்கிட்ட சொல்லாமல் நிஜமாக ஜாதகம் பார்க்க வந்த மாதிரி மனநிலையில் உட்காந்து நீங்கள் அவரை வந்து டெஸ்ட் பண்ணுற நோக்கத்திலே கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அவருக்கு சொல்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு வந்து புரிதல் ஏற்படாமல் கேள்விகள் மட்டுமே எழுந்துகிட்டு இருக்கும். ஸோ இந்த மனநிலையில நீங்கள் போய் உட்காந்தீங்கன்னா உங்களுக்கும் அவரால் தெளிவு கொடுக்க முடியாது, நீங்களும் உங்களோட நேரத்தை வீண் விரயம் பண்ண மாதிரி தான் ஆகும். கடைசியில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் போவீங்க. ஸோ இந்த தவறை யாரும் என்றைக்கும் செய்யாதீங்க. சொல்ல வந்த விஷயம் அதுதான். கோச்சார கிரக நிலைகள் படி நம்ம பலன்களை நம்ம எடுக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகப்படி தான் தசாபுத்தி பலன்களை வச்சு தான் பலன் தெரிஞ்சுக்க முடியும். ஜாதகத்தை வச்சு பலன் கேட்டு முழுமையாக தெளிவாக நடந்துக்கங்க. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சில வழிமுறைகள் ஜோதிடர்களால் கொடுக்க முடியும். அதுவுமே நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடரை நீங்கள் அணுகிறது பட்சத்தில் தான் அது நடக்கும். ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு நாளிதழில் வர்ற மாதவாரி பலன்கள், வருட பலன்கள், இந்த மாதிரி தமிழ் மாத பலன்கள் இப்படிலாம் நிறைய வந்துட்டு இருக்கு. அது போக நம்ம ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், யூடியூப் மாதிரியான காணொலி வாயிலாகவும் நிறைய ஜோதிடர்கள் வந்து ராசி பலன்கள் சொல்கிறாங்க. அது வந்து ராசிக்கான ஒரு பொது பலன்கள் அப்படின்ற மனநிலை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கணும். அதுதான் நமக்கான நிரந்தரமான இந்த மாதத்துக்கான இந்த வருஷத்துக்கான பலன் அப்படின்னு எடுத்துக்கிறாதீங்க. ஏன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் 90-98% வந்து வேலை செய்யும். இவங்க சொல்கிறது நம்ம அந்த ஜோதிடர்கள் சொல்கிறதெல்லாம் வந்து இந்த ராசி பலன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ராசிக்கான பொதுவான பலன் 2% அதுக்கு வந்து அதுக்கும் நம்மளோட தனிப்பட்ட ஜாதகத்தில் அதை கனெக்ட் பண்ணுறதுக்கான வேல்யூ அவ்வளோதான். ஸோ அதை பிரதானமாக எடுத்துக்கிறாதீங்க. அதை 98% எடுத்துட்டு நம்ம சொந்த ஜாதகத்துக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா வந்து அது இறைவனோட படைப்பு நோக்கத்தையும் நீங்கள் மாற்றுற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் அந்த தவறை பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து தெளிவு கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களோட ஜனன ஜாதகத்தோட போய் நல்ல ஜோதிடரை அணுகி அவங்கள்ட்ட நீங்கள் வந்து நல்ல முறையில் கேட்டு பலன் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் வந்து ஒரு சரியான ஒரு விஷயமா இருக்கும். உங்களுக்கும் தெளிவு கிடைக்கும். இதுதான் ஒரு ஜோதிடராக நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்பின ஒரு விஷயம். நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக் சேனல்லே இந்த கமெண்ட் செக்ஷன்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னம்னா வந்து நிறைய பேர் வந்து அவங்களோட மனக்குமுறல்களை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. என்ன நீங்கள் ராசிக்கு நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க, அப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நாங்கள் பெருசாக கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கோம், இந்த மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. ரீசன் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு நம்ம சொல்கிறதெல்லாம் பொது பலன்கள். நான் இன்ன வரைக்கும் ராசிக்கான பலன்கள் சொன்னது கிடையாது. ராசியோட குணாதிசயங்கள், ராசியோட தன்மைகள் பற்றி சொல்லியிருந்திருக்கேன். அந்த மாதிரி தான் என்னோட வழிமுறைகள் இருக்கும். என்னோட நேரடியாக தேடி வரவங்களுக்குமே, நண்பர்கள் ஏதாச்சும் பார்க்குறவங்களுக்குமே வந்து ராசி பலன் நான் சொல்ல மாட்டேன். ஜனன ஜாதகத்தை கொண்டு வாங்க, முழுமையான பலன் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றதான் சொல்லுவேன். கமெண்ட்ல வந்து வருத்தப்படுற மக்களுக்காக தான் இந்த காணொலியை, இந்த மாதிரி கோச்சாரப்படி எனக்கு நல்லா இருக்கு, கிரகம் நல்லா இருக்கு, குரு நல்லா இருக்கு, சனி நல்லா இருக்கு, ராகு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, எல்லாம் சொல்றாங்க. ஆனால் ஆட்கள் நான் கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ல பேசி இருந்திருக்காங்க. ஸோ நான் அதை பார்த்துருக்கேன். நான் முன்னாடி இருந்து அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம், கவனிச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ அந்தனால அவங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவு கொடுக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து இந்த காணொலி. இந்த காணொலியை பாருங்கள், உங்களோட ஆதரவு கொடுங்க. நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் சேனலை வந்து உங்கள் நண்பர்கிட்ட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.